ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இன்றைய பதிவில் நாம் திருவாசகம் விளக்க உரையின் தொடர்ச்சியை பார்ப்போம். சென்ற பதிவில் இறைவனின் தனிப்பெரும் கருணையை பற்றி மணிவாசகப் பெருமான் கூறியது வரை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இந்த பதிவில் பார்ப்போம். இவ்வாறு இறைவனின் பெருமையை சொன்ன அடிகளார் இப்போது இறைவனின் பெருமையையும் தன்னுடைய சிறுமையையும் ஒப்பிட்டு பார்க்கிறார். அடுத்து விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் என்று மட்டும் சொல்லாமல் அடுத்த வரியில் எண்ணிறந்து எல்லை இலாதானே என்கிறார். இங்கு எண் என்பது எண்ணிக்கையை குறிக்கும். எல்லை இலாதானே என்கிறார். இறைவனை எண் எல்லை என்ற இரண்டாலும் இவ்வளவுதான் என்று வகுக்க முடியாது. அதைத்தான் அவர் எண்ணிறந்து எல்லை இலாதானே என்று பாடுகிறார். அடுத்து வரும் 6 வரிகளை சிந்திப்போம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். இந்த 6 வரிகளை ஆழ்ந்து சிந்தித்தால் இதில் மிகப்பெரிய ஒரு விஞ்ஞான உண்மை புதைந்து உள்ளது. மற்ற நாடுகளில் வாழ்ந்த அறிஞர்கள் ஒரு உயிரினத்திற்கும் இன்னொரு உயிரினத்திற்கும் உறவுமுறை இருப்பதாக நினைக்கவில்லை. அதிலும் சிலர் மனிதனை படைத்த இறைவன் மனிதனின் அனுபவத்திற்காக மற்ற உயிர்களை படைத்தான் என்றே எண்ணினர். இது ஒரு கருத்து. இப்போது நாம் 19ஆம் நூற்றாண்டிற்கு வருவோம். இந்த காலம் விஞ்ஞானம் சற்று வளர்ந்துவிட்ட காலம். அப்போது டார்வின் என்ற விஞ்ஞானிக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. வேறுபட்ட உயிரினங்களிடையே ஏதாவது உறவு முறை இருக்குமோ என்ற சந்தேகம்தான் அது. இதற்காக அவர் பல ஆண்டுகள் பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். அந்த ஆராய்ச்சியின் இறுதியில் அவர் கண்டுபிடித்ததுதான் The theory of evolution என்ற படிவளர்ச்சி கொள்கை. நன்கு வளர்ச்சியடைந்த ஒரு இனம் திடீரென்று அழிந்து போய் மற்றொரு இனம் தோன்றுகிறது. இதனை அடிப்படையாக கொண்டு மீன், ஆமை, பாம்பு, முதலை முதலியவற்றை வரிசைப்படுத்தி இந்த இனங்கள் எப்படி ஒன்றிலிருந்து இன்னொன்று தோன்றின என்பதை ஆராய்ந்தார். அதற்கு பல எதிர்ப்புகளும் தோன்றியிருக்கின்றன. டார்வின் ஆராய்ந்தது உடற்கூறு மட்டுமே தவிர அந்த உடலினுள் உறையும் உயிரை பற்றிய ஆய்வுகளை அவர் நடத்தவில்லை. ஆனால் நாம் இருக்கும் இந்த ஆன்மீக பூமியில் ஒரு உயிரினத்திற்கும் இன்னொரு உயிரினத்திற்கும் இருக்கும் உறவு முறை அன்றே கண்டறியப்பட்டிருந்தது. அழிவு உடலுக்கு மட்டும்தான், உயிருக்கு அல்ல. இந்த அழிவில்லாத உயிர் கூர்தல் முறையில் ஒவ்வொரு உடம்பின் உள்ளும் புகுந்து தோன்றி வளர்ந்து அழிந்து பின்பு மற்றொரு உடலில் புகுகிறது என்ற கருத்து நம் நாடு முழுவதும் பரவியிருக்கும் மிக பழைய கருத்து. நம் சைவ வைணவ சான்றோர்கள் அன்றே இதனை கண்டறிந்து கூறியுள்ளனர். இதனை பின்வரும் ஞானசம்பந்த பெருமான் பாடலின் மூலம் உணரலாம். உரை சேரும் 84 நூறாயிரமாம் யோனி பேதம் நிறை சேரப் படைத்து அவற்றின் உயிருக்கு உயிராய் அங்கங்கே நின்றான். இந்த பாடலில் உயிர்கள் 84 லட்சம் வேறுபட்ட உடல்களோடு வாழ்ந்து வருகிறது என்பதையும், இந்த அனைத்து உயிர்களையும் படைத்து அந்த உயிர்களுக்கு உள்ளே உயிராயிருப்பவன் இறைவனே என்று கூறுகிறார். இதுபோல பல பாடல்கள் நமக்கு சான்றாக இருக்கின்றன. திரு ஞானசம்பந்தர் காலத்திற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தோன்றிய புராணங்களில் பகவான் மகாவிஷ்ணுவின் பல அவதாரங்கள் நமக்கு சான்றாக உள்ளன. நீரில் மட்டும் வாழக்கூடிய மீனை முதலாவதாகவும், நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய ஆமையை இரண்டாவதாகவும், 4 கால்களும் முதுகெலும்பும் பெற்று நிலத்தில் மட்டும் வாழக்கூடிய வராகத்தை மூன்றாவதாகவும், மனித உடலுடன் விலங்கு தலை பெற்ற நரசிம்ம அவதாரத்தை நான்காவதாகவும், மனித வடிவின் தொடக்கமான வாமனனை ஐந்தாவதாகவும் அமைத்தது இன்று நேற்று அல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இறைவன் தான் எடுத்த அவதாரங்களின் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். அதுபோல் சிவபுராணத்தில் வருகின்ற இந்த 26ஆம் வரியிலிருந்து 31ஆம் வரி வரை உள்ள அடிகள், அதாவது புல், பூடு, மரம், புழு, பாம்பு, பறவை, பல்வேறு வகைப்பட்ட மிருகங்கள், பின்பு மனிதன் என்ற உயிர் வளர்ச்சி முறையை வரிசைப்படுத்தி காண வேண்டும். இதை நாம் ஆழ்ந்து சிந்தித்தால் இது இன்றைய விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்கிற முறைதான். அடுத்து குரங்கிலிருந்து தொடங்கி மனிதனோடு வளர்ச்சி முறை முடிந்துவிட்டது என்று கருதுகிறோம். ஆனால் நம் அடிகளாரின் விஞ்ஞான பார்வையில் மனித பிறவிக்கு அடுத்தும் சில பிறவிகள் உண்டு என்பதை காண முடிகிறது. இதே மனித உடலோடு பலர் அசுரர்களாகவும் வாழ்கிறார்கள். மேலும் பலர் புலன்களை அடக்கி முனிவர்களாகவும் வாழ்கிறார்கள். இவற்றையெல்லாம் உள்ளடக்கித்தான் மனிதராய் தேவராய் என்கிறார் மணிவாசகப் பெருமான். இதுவரை சொல்லிய கருத்தை விட சிறப்பானதொரு கருத்தை அடிகளார் சொல்ல வருகிறார். செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். இது எவ்வளவு பெரிய தத்துவம்! இதனை எவ்வளவு எளிமையாகவும் அழகாகவும் கூறுகிறார் மணிவாசகர். மணிவாசகர் வாழ்ந்த காலத்திற்கு பல ஆண்டு காலத்திற்கு முன்பே நம் தமிழர்கள் ஓரறிவு உயிர், ஈரறிவு உயிர் என பிரித்து அறிந்துள்ளனர். இதற்கு நம் சங்க இலக்கியங்களில் பல சான்றுகள் உள்ளன. இதனை அடிப்படையாக கொண்டு பார்த்தால் புல் முதலியவற்றுக்கு உயிர் உண்டு என்பதை தமிழர்கள் என்றோ கண்டு கூறியுள்ளனர் என்பது நமக்கு புரியும். அடுத்து, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. மணிவாசகப் பெருமான் Thiruvaadhaoorar ஆய் பிறந்து திருப்பெருந்துறையில் இறைவனின் அருளை பெற்றபோது ஒரு புதிய பிறப்பை எடுக்கின்றார். இதுவரை அவர் புல், பூடு, புழு, மரம் என பல பிறப்புகளை கூறியுள்ளார். ஆனால் அவர் கூறிய அந்த பட்டியலில் இப்போது அவர் கூறிய பிறப்பு அடங்கவில்லை.
அதற்கு ஒரு காரணமும் உண்டு. முன்னர் அவர் கூறிய பட்டியலில் இப்போது அவர் இறையருள் பெற்ற பின் எடுத்த பிறவி அடங்கவில்லை. அதற்கு ஒரு காரணமும் உண்டு. முன்பு கூறிய உயிர் பட்டியலில் மாறி மாறி பிறப்பு எடுத்த உயிர் தன் முற்பிறவியை உணர முடியாது. அடுத்து அடையப் போகும் பிறப்பை அறியவும் முடியாது. ஆனால் திருப்பெருந்துறையில் புதிய பிறப்பை எடுத்த மணிவாசகப் பெருமானுக்கு தன் பழைய பிறப்புகளை காண முடிந்தது. அப்படி அவர் அதனை கண்ட காரணத்தால்தான் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் என்று பாடுகிறார். சரி, தன் பழைய பிறப்புகளை புறத்தே நின்று காணக்கூடிய வாய்ப்பு இவருக்கு எப்படி கிடைத்தது? இந்த மனித உடலுக்கென்று சில கட்டுப்பாடுகள் உண்டு. அதை நாம் மீற முடியாது. ஆனால் மணிவாசகப் பெருமான் அனைத்தையும் கடந்து பார்க்கின்றார் என்றால் அது இறைவன் அவருக்கு ஞான ஆசிரியராக காட்சி அளித்து உபதேசித்ததால்தான். எனவேதான் அது மணிவாசகரின் பசுகரணங்களை பதிகரணங்களாக மாற்றிவிட்டது. இதை முற்றிலும் உணர்ந்த அவர் அடுத்த வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் என்று கூறுகிறார். இதில் புறத்தே இறைவனை குருவடிவாய் காண்கிறார். ஆனால் அகத்தே காணும்போது அவரை சத்திய சொரூபமாய் ஓம்கார வடிவமாய் காண்கிறார். அதைத்தான் உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற என்கிறார். இங்கு ஓம்காரம் என்பது நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. நாம் பேசும்போது சொற்கள் ஒலி எழுப்பும் வரை, அதாவது பேசத் தொடங்கி பேசி முடித்தவுடன் நின்றுவிடும். எந்த ஒரு ஒலியும் தோன்றி மறையும் இயல்புடையது. ஆனால் ஆதிநாதம் என்றைக்குமே உள்ளது. அதற்கு தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை. அதே போல இந்த ஆதிநாத வடிவம் நிலைத்து இருப்பது. இதனை பிற புலன்களாலோ சித்தத்தின் அடித்தளத்தாலோ இல்லை மனதாலோ அறிவது இயலாத காரியம். சித்தத்தின் ஆழ்ந்த பகுதியில் உணர வேண்டிய ஒன்றே தவிர வேறு வழியில் அதனை அனுபவிக்க முடியாது.
இந்த பதிவு இதோடு முடிகிறது. மீதமுள்ள விளக்கத்தை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.